அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பருத்தி பயிருக்கு phytocil, growmag, Humach பயன்படுத்துவதால் என்ன நன்மை கிடைக்கும், எந்தெந்த நேரங்களில் வந்து இதை பயன்படுத்தலாம், இதனால் உர செலவு குறையுமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறாங்க. இப்போது நடுவு நட்டு சோ பண்ணுறோம் இல்லையா, சோயை முடித்து கரெக்டாக ஒரு பதினஞ்சாவது நாள் இந்த phytocil ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை ரெண்டு கிலோ Humach இதை வந்து நீங்கள் கொடுக்கலாங்க. ஒவ்வொரு முறையும் நான் பதினஞ்சாவது நாள் அப்படின்ற கணக்கை எடுத்துக்கிடுறேன். உங்களுக்கு நிறைய பேர் கேள்வி இருக்குது, எந்த பயிர் எடுத்தாலும் நீங்கள் பதினஞ்சாவது நாள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி இருக்கலாம். பதினஞ்சாவது நாள் அப்படிங்கிறது நல்ல எந்த சீடாக இருந்தாலும் சரி முளைச்சி நல்ல வேர் விட்டு இருக்கும். இப்போ நீங்கள் எந்த உரங்கள் கொடுத்தாலும் இமிடியட்டாக பயிரால் எடுத்துக்கக்கூடிய தன்மை அங்கே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து நட்ட பதினஞ்சாவது நாள் அப்படின்றத நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் வலியுறுத்துகிறோம். ஓகே, இப்போ ரெண்டு மூட்டை phytocil ரெண்டு கிலோ Humach அப்படி கொடுக்கலாமா, இல்லைன்னா ஒரு மூட்டை phytocil ஒரு மூட்டை growmag ரெண்டு கிலோ Humach இப்படி கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் வந்து நல்ல வளர்ச்சி வருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி நோய் தாக்குதல், அதாவது ரெசிஸ்டன்ட் பவர் வந்து பெருகும். அப்போது பூச்சியோ நோயோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களோட பருத்தியை தாக்காமல் தடுக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இது பூச்சி மருந்தோ நோய் மருந்தோ கிடையாதுங்க. அடுத்தது இந்த குரோமேக்கும் ஃபைட்டோசிலும் சேர்த்து போடும்போது குளோரோஃபில் கண்டென்ட் ஜாஸ்தியாகும். அடுத்தது ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து ரொம்ப நல்லா நடக்கும். என்னென்னா இது பச்சையை வந்து ஈஸியாக சேகரிக்கும். அப்போ பயிர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வளர்ச்சி, ஏன்னா அதுக்கு தேவையான சத்துக்கள் ஈஸியாக கிடைச்சிரும். அப்போது வளர்ச்சிங்கிறது ரொம்ப அருமையாக நடக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸை வந்து ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய தன்மையை வந்து இது ஏற்படுத்தி தரும். இந்த growmag இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுன்னா அயன் கண்டென்ட்டை வந்து ஈஸியாக எடுக்கக்கூடிய தன்மையை செடிக்கு ஏற்படுத்தி தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு எந்த நாட்களில் அடுத்த உரம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா பார் ஒதுக்குற டைம்னு சொல்லுவோம். அதாவது நாற்பதாவது நாள்லேருந்து நாற்பத்தஞ்சாவது நாள் அந்த நேரங்களில் ஆல்மோஸ்ட் செடி வந்துட்டு ஒரு ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி வளர்ந்துருக்கலாம். அப்போது நீங்கள் phytocil ரெண்டு பேகு, ரெண்டு கிலோ Humach, முடிஞ்சால் ஒரு மூட்டை growmag, இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் பார் ஒதுக்குற சமயத்தில் வச்சிங்கன்னா பயிர் ரொம்ப அற்புதமாக வருங்க. நிறைய சப்பை வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்பக்கிழன்னு சொல்லுவோம், அதாவது சிம்போடியா, ஒவ்வொரு சிம்போடியல் பிரான்ச்லேயும் மினிமம் அஞ்சு ஃப்ரூட், அதாவது காய் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிற்கும். அடுத்தது இது வைக்கிறதால உங்களுக்கு அறுபது நாட்களுக்கு மேலே வந்து அடிசாம்பல் நோய் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அந்த அடிசாம்பல் நோய் வராமலும் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமானது, இப்போ மேஜராக எல்லா பகுதியிலையும் ஸ்டண்டர்ட் க்ரோத் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ பருத்தி போட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்லாம் வந்து நல்லா வளரும், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடிங்கிறது சாதாரணமாக வளர்ந்துடும். ஆனால் இப்போது ஒரு ரெண்டு அடியிலேயோ மூணு அடியிலேயோ பார்த்தீங்கன்னா இலையில நிறைய புள்ளி புள்ளியாக வந்து ஸ்டாண்டர்ட் க்ரோத் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போது அதை இந்த phytocil போட்ட ஃபீல்டில் பார்த்தோம்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் குறைவாக காணப்படுது. இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தது. அதனால் இந்த குரோமேக்கும் phytocil Humach இந்த மூணும் கொடுத்த ஒரு ஃபீல்டில் அந்த பிரச்சனை ஆல்மோஸ்ட் இல்லாமல் கூட இருக்குதுங்க. இது கொடுக்கறதால பார்த்தீங்கன்னா பயிர் வளர்ச்சிங்கிறது ரொம்ப அருமையாக வரும். ஒவ்வொரு சிம்போடியாவிலையும் உங்களுக்கு மினிமம் அஞ்சு காய் நிற்குங்க. அப்போது ஒரு இருபது சிம்போடியா ஒரு ரெண்டு மோனோபோடியா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆவரேஜாக ஒரு எழுபது எண்பது காய் இல்லை தொண்ணூறு காய்ங்கிறது நல்லா வந்துடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நல்ல கலர் வரும், நல்ல ஒயிட்டாக வரும். உங்களோட பருத்தி நல்ல விலைக்கு மார்க்கெட்டில் விற்க முடியும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அடுத்து இன்னொன்று என்னென்னா, நீங்கள் பருத்தி போட்ட பிறகு ரொம்ப ஜாஸ்தி தண்ணி விட்டுட்டீங்க இல்லை வந்து மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஆகி அது வந்து வாடல் வரும். அந்த மாதிரி வாடல் வராமலும் இது தடுக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேங்க. அடுத்தது மகரந்தம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த எழுபது டு தொண்ணூறு நாளில் தான் ஒரு செடிக்கு அஞ்சுலேருந்து பத்து ஃப்ளவர் வந்து ரெகுலராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகசூலுங்கிறது மினிமம் பத்து குவிண்டாலேருந்து பதினஞ்சு குவிண்டாலுன்றது ரொம்ப ஈஸியாக வரக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பருத்தி ஒரு லாபகரமான பயிராக அமையறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். உங்களோட சந்தேகங்களை எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா அனுப்பலாம், இல்லை எங்களோட நம்பருக்கு கால் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் பத்து பேருக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.